அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மந்திரம். ராஜராஜேஸ்வரி அப்படி அப்படின்ற ஒரு சக்தி லலிதாம்பிகை அப்படின்னு, அதாவது ஆயிரம் பேர் இந்த அம்மாவுக்கு இருக்கு. மிக உயர்ந்த சக்தி. இந்த அம்மாவை வணங்க ஆரம்பித்தாலே பல கவலைகள் தீரும், மனக்கவலைகளையும் தீர்த்து வைக்கும், உடல் சோர்வையும் போக்கும். அந்த அளவுக்கு செல்வம் செல்வாக்கு கொடுக்கும், வாக்குத்தன்மை உண்டாகும், தொழில் மேன்மை கிடைக்கும். எல்லா வகையிலையும் வந்து ஒரு அருமையான ஒரு சக்தி தான் இந்த ராஜராஜேஸ்வரி. இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து இந்த அம்மாவுக்கு பத்து நாள் பத்து அவதாரங்களை தசமாதா மகாவித்த அப்படின்னு சொல்லக்கூடியதில் இந்த ராஜராஜேஸ்வரியும் ஒன்று. அந்த அளவுக்கு இந்த ராஜராஜேஸ்வரி அப்படின்றது மிக சக்தி வாய்ந்தது. அதனுடைய பிரயோகத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறேன். அதாவது ஒரு தேங்காய் வாங்கிக்கிறேன்னு, தேங்காய் வாங்கி அதை நல்லா வந்து ஒரு கத்தியை வச்சு நல்லா உரசி நல்லா அந்த அந்த நாரப்புறம் எடுத்துட்டு அதுக்கு வந்து கண் மாதிரி ஒன்று வச்சு க கண், மூக்கு, வாய் இதுகளை வந்து அதிலே வச்சு ஒரு சின்ன ஒரு ஒரு அதை அலங்காரம் பண்ணி பெண் உருவத்தில் வச்சுக்கணும். நல்ல பெரிய தேங்காயை வாங்கி பூஜை பொருளை ஒரு மூணு வகையான பூ, மூணு கலரில் ரோஜாப்பூ, இப்படி மூணு கலரில் வந்து மூணு பூ வச்சுக்கணும். வெத்தலை வாக்கு, சூடம், பத்தி, இந்த இது இந்த சாம்பிராணி இதில் வச்சு வாழைப்பழம் வச்சு அப்பம் வைக்கணும். அப்பம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதை வந்து வச்சு இந்த மந்திரத்தை இதில் சொல்லியிருக்க மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது எண்ணற்ற பலன் கிடைக்கும், எல்லா வகைகளையும் மேன்மை உண்டாகும், செல்வம் செல்வாக்கு சேரும், தடைன்னு எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம் தான் இந்த ராஜ ராஜேஸ்வரி மந்திரம். இதை எல்லாரும் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலாக வச்சு நான் இந்த மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் யார் ஒருவர் செவிக்கிறீங்களோ ஒரு எழுபத்தஞ்சு தடவைக்கு போகும்போது, எழுபத்தஞ்சு தடவை சொல்லும் போது உங்கள் உடம்புல ஒரு மாறுதல் ஏற்படுறதை நீங்கள் கண்கூட உணரலாம். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான பயிற்சி, உன்னதமான ஒரு மந்திரம். இதை எல்லோரும் சொல்லி பயன்படுத்த வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கடுத்து சோழி பிரசனம். சோழி பிரசனத்தில் நான் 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 வந்து சோழி பிரசனம் வந்து சொல்லித்தரேன். அதில் நடக்கிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறது அத்தனையும் சொல்லலாம். அதில் வந்து ஒருத்தவங்க வீடு எந்த திசையில் இருக்குது, எந்த பார்த்து இருக்குது, எதை பார்த்து இருக்குது, அந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி அவங்களுக்கு குழந்தை எத்தனை பேர் அப்படின்னு சொல்லலாம். அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து பணம் இருக்கா இல்லையா அப்படின்றத சொல்லலாம். காணாமல் போனதை கண்டுபிடிச்சி கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து தொழில் இப்போ லாபத்தில் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறவரான்னு பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு அது ஒரு நல்ல பயிற்சி. அது வந்து கற்றுக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேரடியாக கற்றுக்குறேங்க. அதுக்கடுத்து இரநூறு பக்கத்தில் ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதுன ஒரு புத்தகம் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு மந்திரவாதியாக இருக்கிறவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுமோ, பிரிவு சேர்க்கறது, வசிய மை, இந்த மாதிரி எல்லா மைகளும் அதில் வந்து விவரமாக இருக்கும். அதே போல் வந்து தேவதா சித்தி இருக்கும். எந்திரங்களை மட்டுமே வச்சு பயன்படுத்துகிற மாதிரி அருமையான முறை இருக்கிறது அந்த பயிற்சி. அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட கற்றுக்குறேங்க. அதே போல் வந்து ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி நான் மாந்திரிக பயிற்சி போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு மாந்திரிகருக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் வந்து அதில் சொல்லிக் கொடுக்குறேன். அதையும் வந்து வேணுன்றவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு முன் அனுமதி பெற்று வாங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேங்க. இப்போ வந்து மூல மந்திரத்தை பார்ப்போம். இப்போ இந்த மந்திரம் வந்து ஓம் நமச்சிவாய ஸ்ரீயும் கிரீயும் கிளீயும் ஐயும் சவும் அம் உம் சிங் வங் யங் ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி பரதேவதா நமோ நமக சர்வ வசிய சுவாகா இப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து காலையில் வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை. இதில் மட்டும் ஒரு வந்து என்ன அப்படின்னா, காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள சொல்லணும். மாலையில் வந்து பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்போத்தான் இது சித்தியாகும். மற்ற நேரங்களில் வந்து இந்த மந்திரத்தை சொன்னால் சித்தியாகாது. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம் தான் இந்த ராஜ ராஜேஸ்வரி அம்மன் மந்திரம். இந்த அம்மனை பற்றி சொல்லணும்னா, அதாவது இந்த ராஜராஜேஸ்வரியை பற்றி சொல்லணும்னா, அது வந்து அது ஒரு இந்த ஜென்மம் பத்தாது அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு இது இருக்குது. அதனால் வந்து நான் சுருக்கமாக தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். அதை வந்து பார்த்து எல்லோரும் பயனடையணும். அதே மாதிரி நான் சொல்லியிருக்கிற ஜோதிடம், அதாவது அந்த சோழி பிரசன்னம் வேணுன்றவங்களும், புத்தகம் வேணுன்றவங்களும், இந்த பயிற்சி அதாவது மாந்திரிக பயிற்சியில் கலந்துக்கிறேன்னு அப்படின்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு எனக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேங்க. அதே போல் இந்த மந்திரத்தையும் வந்து சொல்லுங்கள். ஒரு ஒரு தடவை வந்து ஒரு ஐம்பது தடவை அறுபது தடவை சொல்லும்போதே உங்கள் மனசில் ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும், நினச்ச காரியம் நடக்கும், சகல சித்தியும் உண்டாகும், சகல சக்தியும் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அப்பட்டமான மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் சொல்லி எல்லா நலனும் வளமும் பெற்று இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். மிகவும் நன்றி.